ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் VETRI IAS ACADEMY Tenkasi. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பொதுத்தமிழ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். பொதுத்தமிழ் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா எட்டு தொகை நூல்களோட அடிவைய வரையறை அதனுடைய சிறப்பு பெயர்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறோம். பார்த்துடலாமா? நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஓகே, இப்போ கொஸ்டின்ஸ் போயிடலாம். ஃபர்ஸ்ட்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா நற்றிணை 9 டு 12 அடிவரையறை, இதனுடைய சிறப்பு பெயர் நல்நற்றிணை. குறுந்தொகை அடிவரையறை 4 டு 8, சிறப்பு பெயர் நல்ல குறுந்தொகை. ஐங்குறுநூறு அடிவரையறை 3 டு 6. அடுத்ததாக கலித்தொகை அடிவரையறை 11 டு 80, சிறப்பு பெயர் கற்றறிந்தோர் ஏத்தும் களி. புறநானூறு 4 டு 40 அடிவரையறை, சிறப்பு பெயர் புறப்பாட்டு. அகநானூறு அடிவரையறை 13 டு 31, சிறப்பு பெயர்கள் நெடுந்தொகை அகப்பாட்டு. பதிற்றுப்பத்து அடிவரையறை 8 டு 57, சிறப்பு பெயர் ஒத்த பதிற்றுப்பத்து. பரிபாடல் அடிவரையறை 25 டு 400, சிறப்பு பெயர் ஓங்கு பரிபாடல். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you friends.